அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 27 தவம் 262வது குறள். தவமும் தவமுடையார்க்கு ஆகும் அவம் அதனை அஃது இலார் மேற்கொள்வது. தவநெறிக்கு ஏற்ற வாய்ப்பு உடையவருக்கே தவமும் கைகூடும். தவப்பயன் இல்லாதவர்கள் அதனை மேற்கொள்வது வீண் முயற்சியே ஆகும். முற்பிறவியில் தவம் செய்திருந்தவர்களுக்கு மாத்திரமே இப்பிறவில் தவத்திற்கு உரிய முயற்சி செய்ய அது பலன் வரும். இடையூறுகள் இல்லாமல் நிறைவேறும். முன்பிறவியில் தவம் செய்து அது முற்று பெற இப்பிறவியில் தவம் சித்திக்கும். இப்பொழுதுதான் துவங்கினாய் என்றால் அது சித்திக்க அடுத்த பிறவிலும் நிகழலாம். இப்பொழுதே முற்று பெறும் என்று கூற முடியாது. முயற்சி செய்து பயிற்சி செய்து தவம் செய்திருந்தால் இப்பொழுது முற்று பெற்று பெருவீடு கிடைக்கும். இப்பொழுதுதான் பயிற்சி செய்ய ஆரம்பித்தாய் என்றால் அது நல்லதே விளையும். எனவே தவறு கிடையாது. இக்குறளால் தவத்தின் சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.